கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சந்திரகலா வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அபிராமியை வந்து கூட்டிகிட்டு வரணும்னா நிச்சயம் அபிராமி ஃபோனுக்கு வந்து கால் பண்ணாது மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ அபிராமி வாய்ஸ்லேயே வந்து பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே அபிராமி வாய்ஸ்லேயே ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. கார்த்தி இங்கே வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு, உங்களை தான் பார்க்கணுங்கிற மாதிரி பரமேஸ்வரி வாய்ஸில் வந்து பேசினோன்னே சரிம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணது பரமேஸ்வரி அம்மாவோட நம்பரா இல்லையான்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் பரமேஸ்வரி அம்மாவுக்கு திருப்பியும் கால் பண்ணுவோங்கிற மாதிரி யோசிக்காமல் வந்துடுறாங்க. அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் கார்த்திக் ஏதாவதுனா கண்டிப்பாக கிளம்பிடுவா, இந்த ரூட்டு தானே சொல்லியிருக்கோம், வர வழியில் வந்து கூட்டிகிட்டு வாங்கடா, நிச்சயம் கார்த்திக் இருக்கிற சொத்து மதிப்புக்கு அபிராமி அம்மா எங்கே இருப்பாங்கலாம் நம்மளாலலாம் தேடியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு ஊரளவு சொத்து தான். அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம இது மாதிரி தான் வந்து கூட்டிகிட்டு வர முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிவனாண்டியோட அசிஸ்டண்ட்லாம் அபிராமி அம்மா வந்த காரை வந்து மறித்து நிப்பாட்டிட்டு அப்படியே அவங்க நல்லா தூங்க வச்சுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் டேய் அடுத்த திட்டம் என்ன தெரியுமா, சந்திரகலா என்ன தெரியுமா சொல்லியிருக்கா, பாட்டியை வந்து மாட்டி விடுறது தான் இப்போ அடுத்த திட்டம். புரியலண்ணே, இந்த வீட்டில் கோயிலுக்காக ஏகப்பட்ட இதெல்லாம் வச்சுருக்காங்க, ஆபரணம் எல்லாம், அது எல்லாத்தையும் நீ எடுத்துகிட்டு வந்துடுறியா, அது கடைசியில் பாட்டி பேரில் தான் பொறுப்பாக வந்து வாங்கியிருக்காங்க. பாட்டி கார்த்தி இவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நீ வந்து எடுத்துகிட்டு வந்துடுறா அப்படின்னு சொன்னோன்னே சத்தம் போடாமல் போனோம். வீட்டில் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, அந்த கிழவி ரூம்குள்ளே தான் நகை இருக்கும் பார்த்துக்கன்னொன்னே பதுங்கி பதுங்கி உள்ளே வந்து போகிறாங்க. சத்தமே போடாமல் வந்து பீரோ வந்து திறக்கிறாங்க. இவன் போவானா கரெக்டாக எடுப்பானாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவனாண்டி. என்னடா இவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. உடனே பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க பீரோக்கு பின்னாடி கொஞ்சம் கேப் இருந்ததுனால அதுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் ஜன்னல் வழியாக சிவனாண்டி பார்க்கும்போது ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க நம்ம பாட்டி. சிவனாண்டி வந்து கீழே வந்து உட்காந்துடுறாங்க. என்னடா இது கடைசியில் மாட்டிப்போமோ, கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டானா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது பூனை மாதிரி கத்தனோன்னே ஓ பூனையான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி உடனே பீரோ கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பெட்டகத்தில் இருக்கிற நகை எல்லாத்தையும் மஞ்சள் பையில வந்து எடுத்துகிட்டு சத்தமே போடாமல் கதவை வந்து சாத்திட்டு அப்படியே வந்துடுறாங்க அந்த இடத்துல. அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்தாச்சு, பரவாயில்லடா, நீ மாட்டிப்பேன்னு நினச்சேன், மாட்டிக்காமல் எடுத்துகிட்டு வந்ததே சந்தோஷம்தான், முதல்ல வெளியில் போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே சந்திரகலாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னங்க சக்ஸஸா, இந்த வாட்டி நம்ம போட்ட ரெண்டு திட்டமுமே வெற்றி தான், இதை நான் எதிரே பார்க்கல. இப்போ பரமேஸ்வரி அம்மாவை அவன் காப்பாற்றுவானா இல்லாட்டி நம்ம அபிராமி அம்மாவை தேடி வருவானா, யோசிச்சு பாருங்க பார்ப்போம், ரெண்டுமே அவனுக்கு உண்டான பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து அவங்க திட்டம் போட்டுட்ருக்காங்க. கார்த்தி வந்து கேஷுவலாக வந்து வராங்க. நாளைக்கு இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் வந்து நம்ம பரமேஸ்வரி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போன்னு பார்த்து ஊர்க்காரங்களாம், அம்மா நீங்கள் நகையை எடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியும் வந்துடுறாங்க. தம்பி நகை வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கணுன்னே, சரி பாட்டி எடுத்துகிட்டு வாங்கணுன்னே அப்படியே வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னா லாக்கரை திறக்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு பெட்டகம் மாதிரி சின்னதாக ஒரு பெட்டி இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து நகையெல்லாம் வச்சுருக்காங்க. அதை சந்தோஷமாக வந்து திறந்து எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அதில் எதுவுமே வந்து ஒரு குண்டுமணி கூட இல்லை. இதை வந்து பார்க்குறாங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து சொல்லானே, தம்பி வச்சிருந்ததை காணும்பா அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க, எப்படிம்மா கவன குறைச்சலாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, இருங்க நானும் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது வச்சிருக்க போகிறோமா அப்படின்னு ராஜராஜன், மயில் வாகனம், கார்த்தி எல்லாரும் வந்து அந்த பீரோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இருங்க நீங்கள் யாரும் தொட வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு துணியை வச்சு தான் கார்த்தி வந்து கைரேகை படாத அளவுக்கு சூப்பராக வந்து கதவெல்லாம் திறக்கிறாங்க. பெட்டகம்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இதில் தான் வச்சுருந்தீங்க நல்லாவே தெரியுமா, நேற்று நைட்டு வரைக்கும் பார்த்தீங்களா, எப்போ கடைசியாக அந்த நகையை வந்து பார்த்தீங்க, நேற்று சாயங்காலம் கூட இருந்துச்சு இப்போ இல்லை, சாயங்காலம் இருந்துச்சு இப்போ இல்லை, அப்போனா நைட்டு தான் ஏதாவது ஒரு சத்தம் எதுவும் கேட்டுச்சான்னு சொல்லி கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க. ஆமாம்ப்பா ஏதோ ஒரு நைட்டு வந்து சத்தம் வந்து கேட்டுச்சு, ஆனால் அதை அப்படியே வந்து விட்டுட்டேன், சுற்றி பூனை கத்துற மாதிரி இருந்துச்சு. என்னம்மா நீ ஆளுதாம்மா நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டு பூனை மாதிரி கத்திட்டு இவன் எடுத்துகிட்டு போயிட்டாமா, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது வந்திருக்கிற ரெண்டு பேரும் நாங்கள் வேணால் உங்களை நம்பலாம், ஆனால் ஊருக்காரங்களாம் தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிடும், பார்த்துக்கங்க, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, வேணும்னா அதே மாதிரி மாடலில் நகை வாங்கி வச்சுருவோமா, வேணா வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் பாட்டி, ஆனால் நம்ம திருப்பியும் ஒரு இடத்துல வந்து ஒப்படைக்கணும்ல, அங்கே வந்து பிரச்சனையாயிடும், நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கணும், பிடிச்சிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எப்படி வந்தது யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் எப்படி இது பண்ணுறீங்க, முதல்ல இது எல்லாம் சிவனாண்டி வந்து செஞ்சுருக்கணும், இல்லாட்டி இந்த ஊருக்குள்ளேயே வந்து விருமன் வந்து வம்பிழுத்துட்டு இருக்கானே அவன் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கணும், இவங்க ரெண்டு பேரை விட்டா வேறு யாருமே பண்ண மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் சிவனாண்டி தான் இதுக்கு காரணமாக இருப்பான் நான் நம்புறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூட்டத்தில் சிவனாண்டியோட அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, பாரேன் கார்த்தி எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தா சிவனாண்டி தான் காரணங்கிறத ஆணித்தனமாக வந்து நம்புவாங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சிவனாண்டியோட அசிஸ்டண்ட்டு அண்ணனுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் எடுத்து, அண்ணன் நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாப்புல, கண்டுபிடிச்சா பிடிச்சிட்டு போகிறான்டா, இன்னும் அவங்க அம்மா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சுத்தமாக வந்து தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி அது நமக்கு போதாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி எப்படி கார்த்தி இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கார்த்தி, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நாளைக்கு நல்லபடியாக வந்து விசேஷத்தை ஆரம்பிக்க போகிறோம்னு பார்த்தா இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு என்னால் யூகிக்கவே முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி செம்ம வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இதை கேட்ட உடனே நான் இருக்கேன்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அப்போ நான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் இனிமேட்டு ஒரே இடத்துல தான் இருக்கணும்னு கார்த்தி வந்து முடிவு பண்ணுறாங்க.
என்ன சொல்கிறீங்க, ஏன் அப்படி? முதல்ல அபிராமி அம்மாவை கூட்டிகிட்டு வரணும். அபிராமி அம்மாவை கூட்டிகிட்டு வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் இப்போதைக்கு அமைதியாக வந்து இருக்க முடியும். அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கணும்னு சொல்லிட்டு அபிராமிக்கு நம்ம கார்த்தி வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தா அம்மா வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. என்ன பாட்டி அம்மா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம எல்லாரும் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம், இல்லை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, நான் வந்து இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று யார் யாரெல்லாம் வந்திருப்பான்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வெயிட் பண்ணி பார்ப்போம்.